தங்குற இடத்தோட என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல் வேலை வாய்ப்பு, நிறைய செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்க வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அருள்புரம் பல்லடம் ரோட்ல ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குற செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ங்கிற டையிங்ல இருக்கு. நீங்க தமிழ்நாடுக்குள்ள இருந்து எங்க எந்த ஊர்ல இருந்தாலும் இங்க அருமையா வந்து தங்கி வேலை பார்த்துக்கலாம். மிகப்பெரிய டையிங்கு, இங்க செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்து பாருங்க, நிறைய பேரு டென்த் டுவெல்த்து டிகிரி முடிச்ச ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்க. உஷா யான்ஸ்ன்னு சொல்லி இங்க குடோன் இன்சார்ஜ் மாதிரி இதுவும் தங்குற இடத்தோடு இருக்குது. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். படிச்சவங்களுக்கான தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு உஷா யான்ஸ். அடுத்து ஜிஆர் கார்பன்ஸ் பல்லடத்துல தங்குற இடத்தோட கார்பன் கம்பெனியில ஹெல்பர் வேலை வாய்ப்பு பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோல் வேலை வாய்ப்பு இருக்குது, ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். டெஸ்பேச் சூப்பர்வைசர் மாதிரி, குடோன் இன்சார்ஜ் மாதிரி, லேப் டெக்னீஷியன் மாதிரி ஜிஆர் கார்பன்ல ஆறு பேத்துக்கு மேல தங்க படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்பு ஆனந்த் சினிமாஸ்ன்னு சொல்லி தோட்ட வேலைக்கு நிறைய பேரு எனக்கு மாடு பால் கறக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, இருபதாயிரம் சம்பளம். ஆனந்த் சினிமாஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய மால் தியேட்டரு அங்க காங்கேயத்தில் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு அவங்களோட தோட்டத்துக்கு பால் கறக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்காங்க. பதினாறு வருஷமா பிரத்யேகமா வேலை வாய்ப்புக்கு இருக்கிற ஒரே வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம Gvs Jobs தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.